Aalayam Selveer நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். என்னங்க, இப்போ தான் குரு பயிற்சியே ஆனார், அதுக்குள்ளே குரு அதிசார பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு அது நிறைய பதிவுகள் அப்படின்றது வந்துச்சு. இப்போ அதுக்குள்ளே குரு வக்ர பயிற்சியா அப்படின்னு கேட்டால் என்ன பண்ண முடியும்? குரு பகவான் என்ன பொசிஷனில் இருக்காரு கோச்சார பிரகாரம், அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பலன்களை துல்லியமாக கொடுக்குறோம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த பலன்கள்லாம் எதுக்கு நாங்கள் சொல்கிறோம்? நாங்கள் வந்து பாருங்கள், முன்கூட்டி இந்தந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு நாங்கள் சொல்லும்போது ப்ராப்ளம் வரும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் காஷியஸாக இருப்பீங்க. நல்லா இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பேக்கப் பண்ணி வச்சுப்பீங்க. அந்த ஒரு நல்ல இன்டென்ஷனில் தான் சொல்கிறோம், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலும் இதை பற்றி விமர்சிக்காமல் டைரெக்டாக வந்து பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாக இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் அப்படின்றத வந்து பாருங்கள் ரெண்டு பகுதியாக நாங்கள் சொல்லுவோம். காரணம் என்ன அப்படின்னா, குரு வந்து அக்டோபர் 18 டு டிசம்பர் 5 அதிசாரமாக பயிற்சியாகியிருக்கார். அதாவது மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு பயிற்சியாகி உச்சம் பெற்று அமர்ந்திருக்கார் இல்லைங்களா? அந்த உச்சம் பெற்று அமர்ந்திருக்க ஸ்தானத்திலே வக்ரகதி அடைவார். அந்த காலகட்டம் நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் அங்கே வக்ரகதி அடைகிறார். அதுக்கப்புறம் திருப்பி அவர் மிதுனத்துக்கே டிராவல் பண்ணி போவார். டிராவல் பண்ணி போயிட்டு டிசம்பர் 5லேருந்து மார்ச் 11 2026 வரைக்கும் மிதுனத்தில் வக்ரகதி அடைகிறார். அப்போ பாவம் மாறுது இல்லைங்களா? பாவம் மாறுது. மொதல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து சனி மேலே 9ஆம் பார்வை இருக்கும். ரெண்டாவது பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ராகு மேலே அவரோட பார்வை அப்படின்ட்டு இருக்கும். ஆக பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாறும். ஆக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பலன்கள் தெளிவாக புரியும். மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலகட்டம் என்னென்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னா, நான் முன்னமே சொன்ன மாதிரி ரெண்டு பகுதியாக பலன்களை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து முற்பகுதி, அதாவது நவம்பர் 11 டு டிசம்பர் 5 2025 கடகத்தில் குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகத்தில் குரு அப்படின்றது உங்களுக்கு அதிர்ஷ்ட குரு அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அதிர்ஷ்ட குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காருன்னு போது என்ன ஆகும்? என்னோட அதிர்ஷ்டம் எல்லாம் ஒட்டு மொத்தமாக ஸ்டாப் ஆகிடுமா? Not like that. அதிர்ஷ்டம்லாம் இருக்கும், ஆனால் சட்டுன்னு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயமும் கிளிக் ஆகாது. ஆல்ரெடி அப்படி தாங்க இருக்குது, இருக்கட்டும். இப்போ வந்து பாருங்கள், எந்த வேலைனாலும் எனக்கு சட்டுன்னு அந்த வேலை நடக்கிறதே இல்லைங்க. நான் வந்து பல முறை ட்ரை பண்ணால் தான் நடக்குது. நல்லது தானே? நம்ம ஒரு விஷயத்த ஒரே முறை ட்ரை பண்ணி அது நடந்துருச்சு அப்படின்னா அந்த விஷயத்தினோட அந்த வேலையினோட நம்மளுக்கு மகிமையும் தெரியாது, வேல்யூவும் தெரியாது, அதில் பெருசாக அனுபவமும் இருக்காது. ஆனால் அதே ஒரு விஷயத்த நான் 4 முறை ட்ரை பண்ணி 5 முறை ட்ரை பண்ணி அந்த விஷயம் கிடைக்குது அப்படின்னா அந்த விஷயத்தினோட வேல்யூ எனக்கு தெரியும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது அதில் நான் கெயின் பண்ணுற நாலேஜ் அடுத்த பல விஷயத்தை சட்டுன்னு அடைஞ்சிட முடியும். ஸோ இதுவும் நல்லது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி 5ஆம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் அப்படின்றதுல நிறைய மீனராசி அன்பர்கள் குழந்தை இல்லை அப்படின்னு பிளான் பண்ணுறீங்களா? இந்த காலகட்டத்தில் 100க்கு 100% ஃபேவராக வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. சுய ஜாதகத்தை ஒரு முறை தசநாதன் எப்படி இருக்கா, சுய ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்னு அனலைஸ் பண்ணிக்கோங்க. அட்டம்ஸ் கொஞ்சம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 4-5 அட்டம்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். பூர்வீக சொத்து பத்து இருக்குது அப்படின்னா அதில் கையில் வந்து சேர்ந்துருமா? இந்த காலகட்டம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. பூர்வீக சொத்து இருக்குங்க, கோர்ட்டில் கேஸ் போடலான் இருக்கேன், இந்த காலகட்டம் வேண்டாம். பூர்வீக சொத்து பத்து இருக்குங்க, out of the court settlement பண்ணிக்கலாம், மத்தியஸ்தர்களை வச்சு பஞ்சாயத்து பண்ணி நினைக்கிறேன், இந்த காலகட்டம் வேண்டாம். குழந்தைங்க வந்து பாருங்கள் பெருசாக சொல் பேச்சு கேட்கவே மாட்டேங்குது, குழந்தைங்க ஏதாவது பண்ணி திருத்தலான்னு நினைக்கிறேன், இந்த காலகட்டம் பெருசாக யோசிக்காதீங்க. ஸோ இந்த காலகட்டம் பெருசாக ஒன்றே ஒன்று தான் செய்யணும். உங்கள் லைஃப்பில் நீங்கள் எது எதெல்லாம் வந்து செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனைக்குமான பெரும் முயற்சி அப்படின்றது செய்யுங்க. பெரும் முயற்சி செஞ்சால் கிடைக்குமா கிடைக்காம போயிடுமா? கண்டிப்பாக கிடைக்கும். பெரும் முயற்சி அப்படின்றது செய்யணும், சிறு முயற்சின்றது வேண்டாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசி அதிபனே வந்தால் லார்ட் ஆஃப் 1 and 10, உங்கள் சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இப்போ நமக்கு நம்மளோட எஃபிகசி ஏதாவது குறைஞ்சிடுச்சோ, நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலை செய்யறதுக்கான கெப்பாசிட்டி இல்லையோ, நம்ம இந்த முடிவை தப்பாக எடுத்துட்டோமோ, இதை செஞ்சிருக்கக்கூடாதோ, இதை செய்யாமல் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமோ, இப்படி நம்மளை குறித்தே நிறைய கேள்விகள் அப்படின்றது வரும். பெருசாக உங்களை குறித்து நீங்கள் கேள்விகள்லாம் வேண்டாம். நீங்கள் எது செஞ்சாலும் நல்லதே, செஞ்சு முடிச்சாச்சு, அதை பற்றி வருத்தப்பட்டு நம்மளுக்கு பிரயோஜனம். இனி வந்து செய்ய போகிறது எப்படி செய்யணும், பெரும் முயற்சியில் இனி நினைக்கிறத சாதிச்சுட்டு போகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தொழில் செய்கிற இடத்துல சில பல குழப்பங்களும் சில பல பிரச்சனைகளும் வரும், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா அது ரொம்ப ஈஸியாக கடந்து போயிடும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு பெரிய ஸ்தாபனம் வச்சு நடத்துகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வேலை செய்கிறவங்களாம் பெருசாக வேலை செய்ய மாட்டேன்றாங்க, டென்ஷன் ஆகுறீங்க, ஒரு பெருக்கி முழுவனா கூட சரியாக செய்ய மாட்டேங்கிறாங்க, இதுங்கிட்டலாம் என்னங்க ஓடியாடுறது, எத்தனையோ டென்ஷனுங்க, முடியல என்னால் அப்படின்னு வருத்தப்படுறவங்க ஒன்றும் இல்லை. ஒரு பெருக்கி மொழுவுறது சரியாக பெருக்கி மொழுவுனா இன்னொரு முறை பெருக்கி மொழிவிடுமா அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு முறை பெருக்கட்டும், சரியாக பெருக்கல இன்னொரு முறை பெருக்கிடுமா அப்படின்னுங்க. அதுவும் சரியாக பெருக்கல இன்னொரு முறை பெருக்கிடுமா அப்படின்னு நல்லபடியாகவே சொல்லுங்கள். அவ யோசிப்பா, 3 முறை இந்த அம்மா கிட்ட பெருக்கிறதுக்கு நம்ம ஒரே முறை நல்லா பெருக்கிடலாமே அப்படின்னு பெருக்கிடுவா. நீ ஏன் பெருக்கிற, எப்படி பெருக்கிற, இப்படி பெருக்கினா எப்படி, நான் எப்படி பெருக்கிறேன் தெரியுமா அப்படின்லாம் அவகிட்ட கதையே வேண்டாம். ஏன்னா நம்மளோட வேல்யூபிளான டைமையும் வேல்யூபிளான எனர்ஜியும் அவங்கக்கிட்ட நம்ம ஸ்பெண்ட் பண்ணணுன்ற நெசசிட்டியே இல்லை. உங்களுக்கு எப்படி வேணுமோ அது வரைக்கும் நல்லபடியாகவே செய்யுமா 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 செய்ய சொல்லுங்கள். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இந்த எக்ஸாம்பிள் நீங்கள் எல்லா இடத்துலையும் இம்ப்ளை பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? யாரையுமே அதிகாரம் பண்ணி கோவப்பட்டு வேலை வாங்காதீங்க. மீனம் அப்படி கிடையாது, தட்டி கொடுத்து வேலை வாங்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான். பட் பியாண்ட் that இந்த காலகட்டம் நம்மளுக்கு அப்படி தோணும். ஏன்னா ஜென்ம சனியில் இருக்கும் இல்லைங்களா, டென்ஷன், இரிட்டபிலிட்டி, ஸ்லக்கிஷ்னஸ் இதெல்லாம் வரும். அப்போ நம்ம அந்த இரிட்டபிலிட்டியை அவங்க மேலே காமிப்போம். ஸோ ரொம்ப சிம்பிள், நல்லபடியாக வேலை வாங்கிக்கோங்க, தட்டி கொடுத்து வேலை வாங்கிக்கோங்க. இது எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், நமக்கு சனி மேலே சனி ஜென்ம சனியாக இருக்கார். சனி மேலே குருனோட 9ஆம் பார்வை இருக்குது. அப்போ சனி ஜென்ம சனியாக இருக்கார். ஜென்ம சனியாக இருக்கவர் என்ன பண்ணுவார்? இரிட்டபிலிட்டி கொடுப்பாரு, ஸ்ட்ரெஸ்ஸை கொடுப்பாரு, ஃப்ரஸ்ட்ரேஷனை கொடுப்பாரு, மந்த நிலை கொடுப்பார். உடல் அளவுலேயும் மனதளவுலேயும் மந்த நிலை அப்படின்றத ஏற்படுத்துவார். மீனம் எப்பயுமே ரொம்ப எந்துவாக இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ், கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருக்கக்கூடியவங்க, எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியவங்க. அவங்களுக்கே இப்போ எக்ஸ்ட்ரீம் ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும். என்ன பண்ண முடியும்? எல்லா நேரமும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது இல்லைங்களா? ஆனால் இந்த குருவோட 9ஆம் பார்வை சனி மேலே படுறதுனால சனி நல்லிஃபை ஆகிட்டார். இதுதாங்க ஒரு பெரிய ப்ளஸ். அப்போ நீங்கள் முதல்ல இருந்த மாதிரி எந்துவாக செயல்பட ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இது முற்பகுதி. பிற்பகுதி இப்போ நம்ம போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். டிசம்பர் 5 டு மார்ச் 11 2026 குரு பகவான் மிதுனத்தில் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். இது உங்களுக்கு நாலாம் பாவம். நாலாம் பாவம் அப்படின்றது சுகஸ்தானம். நாலாம் பாவத்தில் இருக்க குருவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சுககுரு அப்படின்னு சொல்லுவாங்க. சுககுரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்போது மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஏதோ ஒரு விதத்தில் என்னோட கம்ஃபர்ட் குறைஞ்சிடுச்சுங்க, இந்த செக்கு மாடு மாதிரி மங்கு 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 மங்குன்னு உழைக்கிறேன், ஆனால் பெருசாக எனக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸே வரமாட்டேங்குது, உழைப்பு தான் ஜாஸ்தி இருக்குது, என் மூளை அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வேலை கொடுக்குறேன், அவ்வளோ ஒர்க் லோடு கொடுக்குறேன், அவ்வளோ உடம்புக்கு உழைப்பு கொடுக்குறேன், ஆனால் பெருசாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்ட்டே இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதத்தில் உண்மை தான். நம்மளோட கம்ஃபர்ட்டை குறைச்சி வேலை செய்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் நல்லது தானே, நம்மளோட முன்னேற்றத்துக்காக நம்மளோட கம்ஃபர்ட்டை குறைச்சி நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னா நல்லது தானே. ஆனால் ரொம்ப கம்ஃபர்ட் குறைச்சிக்காதீங்க. அதாவது சாப்பிடக்கூட சாப்பிடாம தூங்கக்கூட தூங்காமல் ஹெல்த் இஷ்யூஸ் வந்துடும். ஸோ அந்த விஷயத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? பெருசாக நம்ம யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லது தான். நம்ம கம்ஃபர்ட்டை விட்டுட்டு வேலை செய்யலாம். 3 நேரமும் நல்லா சாப்பிட்டுட்டு நைட்டு நல்லா தூங்கிட்டு வேலை செய்யுங்க. தூக்கத்துக்கும் சாப்பாட்டுக்கும் மட்டும் ஒரு வஞ்சனை அப்படின்றது பண்ண வேண்டாம். இது பண்ணலை அப்படின்னாலே நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி பாருங்கள், பிற்பகுதியில் உங்களுக்கு ஜென்ம சனி மேலே குருனோட பார்வை இருக்காது. அப்போ இந்த பிற்பகுதியில் இப்போ இந்த காலகட்டம் வந்து பாருங்கள், நம்மளோட கம்ஃபர்ட்டை விட்டு உழைக்கிற மாதிரி இருக்கும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப வந்து மந்த நிலை வரும், வேலை செய்யறதுக்கே கஷ்டப்படுற மாதிரி ஒரு மைண்ட் செட் வரும். உடம்பு வந்து பெருசாக நோய் எதுவுமே இருக்காது, ஆனால் உடம்பு வந்து சும்மா இருந்தால் நல்லா இருக்குது, ரெஸ்ட்டில் இருந்தால் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி தோணும். ஒரு இரிட்டபிலிட்டி வரும். சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் கூட நம்ம கோவப்படுவோம். ரொம்ப சோம்பேறித்தனமாக நம்ம மாறின மாதிரி இருக்கும். ஐயோ இந்த சண்டே ஒரு நாள் நல்லா இருக்குது, இப்போ மண்டே மார்னிங் நம்ம வேலைக்கு போகணுமா, திருப்பி நம்ம தலையில் பாரத்தை சுமக்கணுமா, திருப்பி ஓடி ஓடி உழைக்கணுமா, இந்த மாதிரிலாம் தோணும். பொதுவாக இதெல்லாம் யோசிக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸே கிடையாது மீனம். பட் பியாண்ட் that சனி ஜென்ம சனியாக உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரியெல்லாம் தோணும். நம்ம வந்து முடிவு பண்ணிக்கணும், சனி ஜென்ம சனியாக இருக்கான், அப்போ இந்த மாதிரி மைண்டில் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் ஏற்படுத்துவான், இந்த மாதிரி ஒரு தாக்கத்தை தான் ஏற்படுத்துவான். அப்போ நம்ம சனி வந்து ஏற்படுத்துகிற மாதிரி நம்ம ஸ்லக்கிஷ் ஆகிட்டோம், மூளையில் உட்காந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பெரிய லெவலில் அப்லிஃப்ட்மெண்ட் இருக்காது. அதனால் முதல்ல நம்ம எப்படி இருந்தோம், ஓடிட்டே இருப்போம், உழைச்சிட்டே இருப்போம், நம்மளோட அறிவை மற்றவங்களுக்கும் யூஸ் பண்ணுவோம். மீனமும் அப்படி தான். எப்படின்னா தன்னோட அறிவை யாராவது ஹெல்ப்னு கேட்டால் உடனே ஹெல்ப் பண்ணுவாங்க. எந்த விதத்தில் அந்த பர்சன் திருப்பி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா ஹெல்ப் பண்ணலையா அதை பற்றிலாம் கவலையே பட மாட்டாங்க. அதுக்கு தான் பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மீனராசி நண்பர்கள் கிடைச்சா விட்டுறக்கூடாது அப்படிம்பாங்க. எல்லா ஆஸ்பெக்ட்லையும் பக்கபலமாக இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கு உண்மையான ஒரு நேர்த்தியான நட்பு அதெல்லாம் மீனத்துக்கு உண்டு. அதே மாதிரி டூர் போகணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற ஆசையும் உண்டு. கம்ஃபர்ட்டாக வாழணும், நல்லா சாப்பிடணும் அப்படின்ற ஆசையும் உண்டு. ஏன்னா சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதால இந்த கம்ஃபர்ட் லெவலை வந்து எல்லா ஆஸ்பெக்ட்லையும் விருப்பப்படுவாங்க. அது மனதளவுலையும் சரி, உடல் அளவுலையும் சரி. பட் பியாண்ட் that இப்போ மனதளவுலையும் உடல் அளவுலையும் மந்த நிலை அப்படின்றது மேலோங்கும் சனி ஜென்மத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறதுனால பெருசாக கவலைப்படாதீங்க. நீங்கள் பாட்டு நீங்கள் ஓடிட்டே இருங்க. சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொல்லியிருக்க குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் உங்கள் ராசிக்கான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா எங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்கள், அதாவது நாங்கள் வேலையை மாற்றலாம்னு நினைக்கிறோம், ஃபாரின் போகலான்னு நினைக்கிறோம், மறுமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், இருக்கிற ஒரு திருமண வாழ்க்கையை தொடரலாமா இல்லை டிவோர்ஸ் போகலாமான்னு நினைக்கிறோம், குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்ணுறோம், இப்படி பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கீங்க அப்படின்னா என்னோட சுய ஜாதகத்தை நான் தெளிவாக அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டேங்க அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய ஃபோன் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேயில் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.